அறம் பதிப்பகத்தினுடைய ஸ்டால் நம்பர் முப்பத்தொன்பது. அறம் பதிப்பகம் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலிருந்து இயங்கி கொண்டிருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு மேலாக இயங்கி கொண்டிருக்கிற ஒரு சமூக நீதி குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற ஒரு புத்தகம் இது. அறம் பதிப்பகத்தில் பெரும்பான்மையாக சமூக நீதி சார்ந்த புத்தகங்கள் தான் இருக்கும். புரட்சி புரட்சியாளர் அம்பேத்கர்லேருந்து அயோத்திதாச பண்டிதர், ரெட்டைமலை சீனிவாசன், பெரியார், அண்ணா, இது மாதிரியான சமூக நீதிக்காக பாடுபட்ட தலைவர்களுடைய புத்தகங்கள்லாம் இருக்கும். பௌத்தம் சார்ந்த புத்தகங்கள் நிறையா இருக்கும். ப எங்குமே கிடைத்திருக்கரிய ஒரு புத்தகங்கள் தான் எங்கள் இந்த ஸ்டாலில் இருக்கும். வாசகர்கள் வந்து இந்த புத்தகங்களெல்லாம் வாங்கி பலனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னென்ன அரிய புத்தகங்கள் இருக்கு சார்?
பௌத்தம் சார்ந்து நிறைய இருக்கும்.
என்ன அதை பற்றி சொல்லுங்கள். என்னென்ன
புத்தரும் அவர் தம்மமும் இருக்குது. அதுக்கு பிற்பாடு வந்து புத்தருடைய இறுதி நாட்கள்னு சொல்லிட்டு லாஸ்ட் டேஸ் ஆஃப் புத்தா,
கிட்ட போய்
புத்தரும் அவர் தம்மமும் புத்தரும் அவர் தம்மமும் இருக்குது.
சத்தமாக.
இந்த புத்தகம் வேறு எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி லாஸ்ட் டேஸ் ஆஃப் புத்தா, புத்தருடைய இறுதி நாள் எப்படி இருந்ததுன்றது இருக்குது. இதுக்கு பிற்பாடு அயோத்திதாசர் சிந்தனைகள் தொகுதி ஒன்று, தொகுதி ரெண்டு இருக்குது. புத்த கௌதம புத்தரின் வாழ்க்கை வரலாறு, ஆத்திச்சூடி மீள் வாசிப்பு என்பது புத்த சமய நோக்கத்தில் ஆத்திச்சூடி எப்படி எழுதுனாங்கன்னு இருக்குது. கொன்றைவேந்தன் மீள் வாசிப்பும் புத்த சமய பொருளாதாரத்தை பற்றி பேசுது. புத்த நெறி கருத்தியல் திரைப்படங்கள் அப்படின்றது வந்து ஒரு புதிய புத்தகம், ஒரு புதிய சிந்தனை இது. இது போக வந்து பௌத்த செவ்வியல், தம்மபதம், ஒப்பீட்டு நோக்கில் பௌத்தமும் தமிழும், இது மாதிரியான பௌத்தம் சார்ந்த நிறைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. ஆதி திராவிடர் இந்த புத்தகம் ஆதி திராவிடர் கட்டமைத்த அறிவுத்தளம் என்பது சைவ சமயம் எப்படி புத்த சமய கருத்துக்களை தனக்குள்ளே உள்வாங்கிச்சு அப்படின்றத பற்றி விளக்குற ஒரு புத்தகம். அதே போல் சுற்றுச்சூழலும் புத்த சமயமும் என்பது தமிழுக்கு முதல் புத்தகம். சுற்றுச்சூழல் நோக்கத்தில் வந்து தமிழுக்கு வந்திருக்கு முதல் புத்தகம். சுற்றுச்சூழல் பொருளாதாரம் என்பது பொருளாதாரத்தின் அடிப்படையில் பௌத்தம் எப்படி வந்து அதை பார்க்குறாங்க அப்படின்றது வந்து ஒரு புத்தகம். இது மாதிரி நிறைய புத்தகங்கள் இருக்குது.
இது வரைக்கும் எ எ- எத்தனை வருஷமா இவ்வளோ பண்ணி அந்த புக்கு எவ்வளோ புக்கு விற்றுருப்பீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த பணியில் இருக்கிறோம். இரநூறு இரநூறுக்கு மேற்பட்ட புத்தகங்கள் போட்டிருக்கோம்.
உங்களுடைய என்ன எதிர்கால திட்டம் அந்த புக்கை சம்மந்தமாக? இந்த எல்லாமே சமூக சீர்திருத்தமான புக்கு விற்கிறேன்னு சொல்கிறீங்களே, என்ன ஃபியூச்சர் பிளான் இருக்கிறீங்க நீங்கள்?
ஃபியூச்சர் பிளான் வந்து ஒரு இது வரைக்கும் இரநூறு புத்தகம் போட்டிருக்கோம். இந்த ஆண்டில் இரநூறு புத்தகம் போட்டிருக்கோம். ஒரு நானூறு புத்தகம் போடணும். சமூக நீதி சார்ந்த ஒரு நா புத்தகங்களாக இருக்கணும். இந்த வருஷம் நானூறு புத்தகம் போட்டுருவேன்.
மக்கள்
ஓராண்டு இலக்காக தான்.
இது போன்ற புத்தகங்கள் மக்களிடத்தில் போய் சேர்றதுக்கு என்ன ப- என்ன பண்ண போகிறீங்க? என்ன என்ன?
இது போன்ற புத்தகங்கள் மக்கள்கிட்ட வந்து என் தனிப்பட்ட ஒரு நபருடைய முயற்சினாலெல்லாம் போய் சேராது. சமூகம் வாய் வழியாகவே சொன்னாவே போதும்.